இங்கிருந்து பேசி முடிச்சுட்டு அங்க டெல்லி போயிட்டாங்க. அதன் பிறகு இங்க வச்சுதான் மதிப்புக்குரிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் மதிப்பு அண்ணன் டிடிவி அவர்கள் அவர் இங்க வச்சுதான் பேசி டெல்லியில போய் பேசி கொடுத்தாங்க. இங்க வச்சுதான் பேட்டி கொடுத்தாங்க. ஒன்னா இணைஞ்சு பேட்டி கொடுக்குறாங்க. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய பொதுக்கூட்டத்துக்கு பின்னால் அதில் கூட ஒன்றாக இணைந்து அங்கே வச்சுதான் பேட்டி. ஆக அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் எந்த விதத்தில் அவர் சொல்வது சரி என்பது எனக்கு தெரியவில்லை.
சார், இப்ப ஓபிஎஸ் பேசுறீங்களா சார்? அவரை கூப்பிடுறீங்களா இல்லையா? ஏன்னா அவர் மட்டும் தான் தனியா.
அதிமுக ஒன்றிணைகிறதா தலையாய கோரிக்கைன்னு வேற சொல்லியிருந்தாரு. ஆனா கூட்டணிக்கு யாரும் இன்னும் அழைக்கலன்னு நேற்று ஏர்போர்ட்ல பேசி.
அதாவது என்னன்னா, அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை பற்றி நான் எந்த கருத்தும் நான் சொல்ல முடியாது. அவர்கள் ஒரு கட்சியில இருந்தாங்க, அந்த கட்சியிலிருந்து வெளியே வந்துட்டாங்க. அந்த கட்சியினுடைய உள்கட்சி பிரச்சனை, அதை பற்றி நாம பேசுவது என்பது சரியாக
ஏற்கனவே உங்க கூட்டணியில இந்த எலெக்ஷன் நின்றுருக்காரு போன தடவை சுயேட்சை சின்னத்துல.
ஆமா இல்ல. அவர்கள் கூட்டணி இல்ல, அவர்கள் கூட்டணி இருந்தது உண்மை.
அந்த மாதிரி வாய்ப்பு இருக்கா இப்போ?
மதிப்புக்குரிய அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களும் கூட்டணி இருந்தாங்க. அப்புறம் கூட்டணி வெளியே போயிட்டாங்க. அரசியல் கட்சிகள்ல கூட்டணி சேர்வதும் சேராது இருப்பதும் அவர் நடைமுறை அவங்க எல்லாருக்குமே தெரியும். இப்ப அதில் பார்த்தீங்கன்னா அண்ணன் ஓபிஎஸ் இருந்தது உண்மைதான். இப்ப வர்றது வராதது வந்து அது இனிமே காலம்தான் பதில் சொல்லும்.
சார், இப்ப கூட்டணி ஆட்சி சாத்தியம்னு டிடிவி சொல்றாரு. நான் என்னோட சார்பில் போட்டியிடணும், அமைச்சராகிறது என்னோட ஆசை. ஆனா நான் நிபந்தனை எதுவும் விதிக்கல. அது சாத்தியமா சார் இந்த அதிமுக பாஜக கூட்டணி?
அது அவருடைய ஆசைன்னு தானே சொல்லியிருக்கேன். ஆசை, ஆனா நான் போட்டியிட இல்லைன்னா அப்ப அவரு
சாத்தியம்னு ஒரு வார்த்தை சொல்றாருல்ல, கூட்டணி ஆட்சி
அதை பத்தி நான் எந்த விதமான கருத்து நான் சொல்ல முடியும்
சார் இப்ப அவரு என்னன்னா தவெகவுக்கு வருவேன்னு செங்கோட்டையன் நம்பினாரு. அதாவது மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி நான் போக மாட்டேன்னு செங்கோட்டையன் நம்பினாரு. இன்னும் திமுகவுக்கு போன வைத்தியலிங்கமோ உள்ளிட்டவங்க எல்லாம் நம்புனாங்க, ஆனா அது நடக்கல அப்படின்னு சொல்றாரு. அப்ப அவர் நம்பிக்கை எங்க மாறுச்சு? அவங்க எல்லாம் நம்பினது
இல்ல. அதை பத்தி நான் வந்து ஏன்னா அவருடைய தனிப்பட்ட நம்பிக்கையை வந்து நான் வந்து கருத்து சொல்றதோ அதை முரண்பாடாக சொல்றதோ அது சரியாக இருக்காது. அது ஒவ்வொருத்தருடைய நம்பிக்கை அதை பொறுத்து.
சார்
இப்போ நான் உங்களுக்கு என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்க எல்லாரும் பத்திரிகையில் திருப்பி திருப்பி கேட்டுட்டே இருந்தீங்க, உங்க கட்சியில ஒருத்தரா வெளியே போயிட்டு இருக்காங்களே போயிட்டு இருக்காங்களேன்னு கேட்டுட்டே இருந்தீங்க. ஆனா இப்போ ஒவ்வொருத்தரா வந்துகிட்டே இருக்கிறாங்க. நான் ஏற்கனவே 5 மாசத்துக்கு பிறகு உங்களுக்கு நல்ல செய்தி வரும் அப்படின்னு சொல்லி, அதனால நீங்க எல்லாரும் வந்துகிட்டே இருக்காங்க, இனிமேலும் வருவாங்க. வரும்போது நான் உங்களுக்கு தெளிவான பதிலை
தொடர் தோல்விகளை சந்தித்தவர்களை தான் திரும்பி திரும்பி சேர்த்துக்கிட்டு ஒரு ஒட்டு போட்ட கூட்டணி அப்படின்னு முதல்வர் வந்து தந்தியை சொல்றாரு. அதுதான் அதை எப்படி பாக்குறீங்க? அவரோட விமர்சனம்.
முதலமைச்சர் சொன்ன தொடர் தோல்விகள்.
தொடர் தோல்வி சந்திச்சவங்களை தான் இப்ப மீண்டும் ஒன்று போட்டு சேர்த்திருக்காங்க. இது ஒரு பில்டப் கொடுக்குறாங்க, இந்த உடஞ்ச கூட்டணியை சேர்ந்துட்டு பில்டப் கொடுக்குறாங்கன்னு தான் பேசியிருக்காங்க முதலமைச்சர்.
முதலமைச்சர் சொன்ன கருத்தை நீங்க ஏத்துக்கிறீங்களா?
இல்ல சார், உங்களுக்கு தான் சார், உங்களை தான் விமர்சிக்கிறாங்க.
உங்ககிட்ட தான் கேட்கிறேன்.
ஓ, எனக்கு அதாவது
கூட்டணி தான் விமர்சிக்கிறார்.
ஒரே ஒரு கருத்து, இதுக்கு முதலமைச்சரும் பதில் சொல்லணும், நீங்களும் மீடியாக்களை சொல்லணும். என்னைக்காவது தொடர்ந்து திமுக ஆட்சியில் வந்திருக்கா?
இல்ல திமுக ஆட்சிக்கு
இல்ல இல்ல, இது அப்போ அவங்க தோல்வியை தானே சந்திச்சுட்டு இருக்காங்க. திமுக தொடர்ந்து தோல்வியை சந்திச்ச திமுக, தொடர்ந்து வெற்றியே பெறாத திமுக, தொடர்ந்து ஆட்சியிலே இல்லாத திமுக. மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள் அப்படி சொல்றாருன்னா எனக்கு தெரியல. 1991 அம்மா முதலமைச்சர், அதுக்கு முன்னால 3 முறை புரட்சி எம்ஜிஆர் முதலமைச்சர், 3 தடவையும் தோத்திருக்காங்க. அப்ப கூட கலைஞர் சொன்னாரு, 12 ஆண்டு வனவாசம், 2 ஆண்டு அஞ்ஞான வாசமா, எங்களுக்கு வாழ்வே கிடையாதா அப்படின்னு கலைஞர் சொன்னாங்க. அப்ப தொடர்ந்து தோல்வியை சந்திச்சது யாரு?
இப்ப சொல்ற
இல்ல நான் சொல்றேன், தொடர்ந்து தோல்வியை சந்திச்சது யாரு? திமுகவா அண்ணா திமுக கூட்டணியா? 1967 72 பிறகு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் திமுக ஜெயிச்சது கிடையாது. அப்ப தொடர்ந்து தோல்வியை சந்திச்சது யாரு? திமுக. உண்டா இல்லையா? இது சொல்லுங்க, உண்டா இல்லையா? ஓகே ஓகே சொல்லுங்க, அதான் கரெக்ட், அப்படிதான் சொல்லணும்.
இல்ல, நான் முதலமைச்சருடைய விமர்சனத்தை
இல்ல ஆமா, அந்த விமர்சனம் நான் பதில் சொல்றேன். அது சரியா, நான் சொல்றது சரியா தப்பா நீங்க சொல்லணும்ல. நீங்க ஓகேன்னு சொன்னீங்க, வெரி குட், வரவேற்கிறேன். அப்படிதானே? அதன் பிறகு 91ல அம்மா, 96ல கலைஞர், 2001ல அம்மா, 2006ல கலைஞர். அப்போ பாத்தீங்கன்னா மைனாரிட்டி 90 இடங்கள்ல மைனாரிட்டி கவர்மெண்ட் முழுசா வெற்றி பெறல. 2006ல முழுசா வெற்றி பெறல, மைனாரிட்டி கவர்மெண்ட் திமுக. 2011ல அம்மா முதலமைச்சர், 2016ல அம்மா முதலமைச்சர். புரட்சி தலைவர் 3 தடவை தொடர்ந்து முதலமைச்சராக இருந்திருக்காரு, அம்மா 2 தடவை தொடர்ந்து முதலமைச்சராக இருந்தார். அப்ப அதெல்லாம் தோத்தது யாரு? திமுக. இன்னைக்கு ஏதோ ஆளுங்கட்சியில வந்துட்டதுனால தொடர்ந்து ஜெயிப்போங்கிற ஒரு எண்ணத்தை, ஒரு என்ன ஒரு ஒரு பொய் பிரச்சாரத்தை இன்னைக்கு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. அந்த முதலமைச்சர் சொன்னது என்ன செய்யுது? சரியில்லை.
2019க்கு அப்புறம் சொல்ற 2019 நாடாளுமன்ற தேர்தல், அப்புறம் சட்டமன்ற தேர்தல் 2021, திரும்ப அடுத்த நாடாளுமன்ற தேர்தல், இதெல்லாம் தொடர்ச்சியா ஜெயிச்சிருக்கோம் அப்படிங்கிற மீனிங்ல சொல்றாரு. அடுத்த தொடர்ச்சியா நீங்க உங்க கூட்டணி தோத்துருக்கு அப்படின்னு.
நான் தொடர்ச்சியா தோத்ததை சொல்றேன், அவரு தொடர்ச்சியா தோத்ததை நான் சொன்னேன். நீங்க அவர் தொடர் ரெண்டு தடவை தான் நீங்க சொல்றீங்க, 2019 2021. நான் எத்தனை தடவை? 17 தடவை அவங்க தோத்துருக்காங்க.
அதை நான் சொன்னேன்.
சார், அதாவது இபிஎஸ் வந்து இடையில உங்களை விட்டு விலகினாலும் ஓபிஎஸ் வந்து தொடர்ந்து உங்களோடயே கூட இருந்தவர். அவரை வந்து பாஜக கண்டுக்கல, இது பண்ணல, அவமதிச்சுட்டாங்க அப்படின்லாம் அவர் கூட இருக்கிறவங்க சில பேர் பேசுறாங்க.
சார், கூட இருக்கிறவங்க நிறைய பேர் கருத்து சொல்லத்தான் செய்வாங்க.
அத
அதாவது அரசியல் வந்து தலைவர்கள் எடுக்கக்கூடிய முடிவு தானே தவிர தொண்டர்கள் எடுக்கிற முடிவு அப்படிங்கிறதுல தலைவர்கள் சில முடிவுகள் எடுப்பாங்க, தொண்டர்கள் அவமதிச்சு போவாங்க.
இல்ல, நீங்க ஏன் முடிவெடுக்க முடியாம இருக்கீங்க சார்? ஓபிஎஸ் இணைக்கிறது இல்ல, ஓபிஎஸ் அழைக்கலையே, அதிகாரப்பூர்வமா வாங்கன்னு தினகரன் சொல்றாரு, அவர் வரணும்னு சொல்றாரு.
நாங்க நல்ல முடிவு தானே எடுத்திருக்கிறோம்.
நீங்கெல்லாம் அந்த கூட்டணிக்கு தலைமையான நீங்களாம் ஏன் அதை சொல்ல மாட்டீங்க?
நான் வந்து இன்னைக்கு நேற்று சொல்றேன், ஆரம்பத்தில் எல்லாரும் ஒண்ணு சேரணும்னு ஆரம்பத்தில் சொல்றேன். எல்லாருக்கும் போது அதுல எல்லாருக்கும் அடங்கும்.
எல்லாரும் கிட்டத்தட்ட வந்துட்டாங்களா சார்? ஓ பன்னீர்செல்வம் மட்டும் தான் வெளியே இருக்காரு.
அப்படி என்ன நிறைய பேர் வர வேண்டியது.
இன்னும் நிறைய பேரா சார்?
அப்ப என்டிஏ கூட்டணி நிறைய வருவாங்க சார்.
யாரா யாரா?
இந்தியா கூட்டணிக்கு நிறைய கட்சிகள் வருதா சார்?
இன்னைக்கு கல்யாண வீட்டுல மணமக்களை நல்லா வாழ்த்துங்க எல்லாரும்.
இதெல்லாம் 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 ஹைகோர்ட்டோடது வீட்டை போயே.